கார்த்திகாவுக்கும் இன்ஸ்பெக்டர் சாந்தகுமாருக்கும் திருமணமாகி 4 நாட்கள் தான் ஆகிறது. இது காதல் திருமணமும் இல்லை, பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் இல்லை. கால கட்டாயத்தால் நடந்த அவசர பதிவு திருமணம். இன்ஸ்பெக்டர் சாந்தகுமார் நைட் ஷிப்டை முடித்துவிட்டு அப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்தார். வந்தவுடன் டிவியை போட்டவர், கார்த்திகா என்று சமையல் கட்டில் வேலை செய்து கொண்டிருந்த தன் மனைவியை அழைத்தார். இதோ வந்துட்டேங்க என்று கூறிவிட்டு கையில் காப்பியுடன் வந்தாள். கார்த்திகா, நியூஸை பாத்தியா என்று அவள் கூறியதும் அவள் டிவியின் மேல் தன் கவனத்தை செலுத்தினாள். பிரபல நடிகரும் தொழிலதிபருமான சிநேகன் மரணமடைந்தார் என்ற செய்தியை கேட்டவுடன் கார்த்திகாவின் மனதிற்குள் பயம் பரவியது. எங்கே தன்னிடம் வந்து விசாரணை செய்வார்களோ என்ற பயத்துடன், ஏங்க இப்ப என்னங்க பண்றது என்று கேட்க, உடனே இன்ஸ்பெக்டர் சாந்தகுமார், ஒன்றும் பயப்படாத கார்த்திகா, அப்படியே வந்து கேட்டாலும் பார்த்துக்கலாம், நான் எழுந்திருச்ச உடனே டியூட்டிக்கு கிளம்பணும், நான் போய் படுக்கிறேன் என்று கூறிவிட்டு அறைக்குள் சென்றார். கார்த்திகாவிற்கு அந்த பயணம் தன் வாழ்க்கையையே மாற்றப்போகிறது என்று அன்று அவள் உணரவில்லை. அன்றைய நினைவுகள் அவளுடைய மனத்திரையில் ஓட ஆரம்பித்தன. அன்று கார்த்திகா திருச்சியில் நடக்கவிருக்கும் ஒரு ஃபேக்டரி திறப்பு விழாவிற்கு செல்வதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தாள். அதற்கு முக்கிய காரணம் அந்த ஃபேக்டரியின் உரிமையாளர் பிரபல நடிகர் சிநேகன். கார்த்திகா அவனுடைய தீவிர ரசிகை. காலேஜ் படிக்கும் பொழுதிலிருந்தே அவனை ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும் என்று ஆசை இருந்தது. அந்த ஆசை இன்று நிறைவேறப் போகிறது என்ற மகிழ்ச்சியில்தான் திருச்சிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவள் பத்திரிகை நிருபராக வேலை செய்வது அவளுடைய தாயார் குணசுந்தரிக்கு பிடிக்கவில்லை. அதிலும் சில நேரங்களில் இவள் ஊர் ஊராக சுற்றும் பொழுது அவர் இவளை நேரத்திற்கு வீட்டிற்கு வருவது போல் ஏதாவது நல்ல வேலையாக பார்த்துக்கொள் என்று கண்டித்து கொண்டே இருந்தார். இருந்தாலும் எப்படியோ அம்மாவை சமாளித்துக் கொண்டு தன் மனதிற்கு பிடித்தமான நிருபர் வேலையை பார்த்து வந்தாள். அதுவும் இப்பொழுது சில மாதங்களாகத்தான் சொற்ப சம்பளத்தில் இன்டர்னாக ஒரு பத்திரிகை ஆபீஸில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறாள். அதனால்தான் அவர்கள் கூறும் வேலையெல்லாம் ஒன்று விடாமல் ஓடி ஓடி செய்கிறாள். திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியதும் பக்கத்தில் இருந்த ஒரு ஹோட்டலில் குளித்துவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து ஃபேக்டரி விழாவிற்கு செல்வதற்காக அந்த ஹோட்டலின் ரிசப்ஷனிடமே வழிகளை கேட்டுக்கொண்டாள். அங்கிருந்து ஃபேக்டரி இருக்கும் இடத்திற்கு செல்வதற்கு அவ்வளவாக பஸ் இல்லை. எப்படியோ ஒரு வழியாக லிஃப்ட் கேட்டு சரியான நேரத்தில் விழாவிற்கு போய் சேர்ந்தாள். போகும் வழியெல்லாம் பொட்டல் காடு. இந்த காட்டிற்குள் இருந்து எப்படி திரும்பி வரப்போகிறோம் என்று யோசித்துக் கொண்டே ஃபேக்டரி இருக்கும் இடத்திற்கு வந்தாள். அங்கே இவளுக்கு முன்பே பல பத்திரிகையாளர்கள் கூடியிருந்தார்கள். இவள் புதிது என்பதால் இவளை பெரிதாக யாரும் கண்டு கொள்ளவில்லை. அதுவும் பொதுவாக இப்படி வெளியூரில் நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஆண்கள் தான் வருவார்கள். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு சென்னையிலிருந்து திருச்சிக்கு வந்திருக்கிறாளே, அதுவும் இந்த பொட்டல் காட்டிற்கு என்று சில பேர் பாராட்டவும் செய்தார்கள், சில பேர் அறிவுரையும் கூறினார்கள். இவள் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சிநேகனையே வளைத்து வளைத்து போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தாள். சிநேகன் பத்திரிகையாளர்களுக்கு என்று தனியாக ஒரு விருந்து ஏற்பாடு செய்திருந்தான். விருந்தை முடித்துவிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்பிக் கொண்டிருக்கையில் இவளுக்கு சிநேகனுடன் எப்படியாவது ஒரு நேர்காணல் செய்துவிட வேண்டும் என்ற ஆசையில் காத்திருந்தாள். அதை மட்டும் செய்து முடித்து விட்டோம் என்றால் ஆபீஸில் தனக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று நினைத்தாள். அதனால் அவன் தனியாக இருக்கும் நேரமாக பார்த்து அவன் அருகே சென்று, வாழ்த்துக்கள் சார், நான் உங்களோட பெரிய ஃபேன், இன்னைக்கு உங்களை நேரில் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று அவள் கூறியதும் சிநேகன் அவளை மேலும் கீழுமாக பார்த்தான். Thanks, எந்த பத்திரிகை நீங்க என்று அவன் கேட்க, நெஞ்சே ஏழு பத்திரிக்கை சார். ஓ அப்படியா, ஃபீல்டுக்கு புதுசோ என்று அவன் கேட்க, ஆமா சார், அதனால தான் நீங்கள் ஒரு நேர்காணல் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும். ப்ளீஸ் சார், ஒரு 10 நிமிஷம் கொடுத்தீங்கன்னா கூட போதும் சார் என்று கெஞ்சினாள். சிநேகன் யோசித்துவிட்டு, சரி இந்த ஃபங்க்ஷன்லாம் முடியட்டும், கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு கிளம்புறேன், சரியா, நீங்க வெயிட் பண்ணுங்க என்று கூறிவிட்டு ஃபேக்டரி ஆட்களிடம் பேச சென்று விட்டான். கார்த்திகா 2 மணி நேரமாக காத்து கொண்டிருந்தாள். தன் கைகடிகாரத்தை பார்த்தாள். மணி 6 என்று காட்டியது. ஏற்கனவே இந்த இடத்திற்கு அவ்வளவாக பேருந்து இல்லை. இதில் நேரத்தோடு இங்கிருந்து கிளம்பவில்லை என்றால் கடைசி பஸ்ஸையும் விட்டுவிடுவோம், அப்புறம் நம் கதி அதோ கதிதான் என்று யோசித்துக் கொண்டே இருக்கையில் நன்றாக இருட்ட ஆரம்பித்து விட்டது. மாலை மணி 6 நெருங்கிய போது சிநேகன் அவள் அருகே வந்தான். சாரி கார்த்திகா, ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டேன், ஆரம்பிக்கலாமா என்று அவன் கேட்க, பரவாயில்ல சார், நீங்க எனக்கு இன்டர்வியூ கொடுக்கறேன்னு சொன்னதே பெரிய விஷயம்தான். சரி உள்ள போயிடலாம், லைட்டிங் நல்லா இருக்கும், உங்களுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும், வாங்க என்று உள்ளே அழைத்து போனான். இவள் 10 நிமிடம் தான் கேட்டிருந்தாள். ஆனால் இருவரும் பேசிக்கொண்டே இருந்ததில் நேரம் போவது தெரியாமல் 2 மணி நேரத்திற்கு மேல் நேர்காணல் கொடுத்து கொண்டிருந்தான். இவளும் தான் எங்கே இருக்கிறோம், எப்படி போகப் போகிறோம் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு அவனுடன் சகஜமாக பேசிக் கொண்டிருந்தாள். அவள் நேர்காணலை முடித்துவிட்டு வெளியே வந்தபொழுது நன்றாக இருட்டிவிட்டது. மணி 8 கடந்திருந்தது. 8:30 மணிக்கெல்லாம் கடைசி பஸ் சென்றுவிடும் என்று மதியம் இவளை இறக்கிவிட்டவர் கூறியிருந்தார். அதனால் கார்த்திகா தன் மொபைலில் உள்ள டார்ச்சை ஆன் செய்துவிட்டு அந்த வெளிச்சத்தில் அவசர அவசரமாக பேருந்து நிலையத்தை நோக்கி ஓடினாள். பேருந்து நிலையத்திற்கு எதிர்க்கே ஒரு டீ கடை இருக்கும் என்றும் கடைசி பஸ் கடந்த பிறகு அந்த கடைக்காரர் கடையை மூடிவிடுவார் என்றும் மதியம் இறக்கிவிட்டவர் கூறியிருந்தார். 10 நிமிட ஓட்டத்திற்கு பின் பேருந்து நிலையம் வந்தது. அதனால் இவள் மெயின் ரோட்டுக்கு வந்தவுடன் முதலில் கடை திறந்திருக்கிறதா என்று தான் பார்த்தாள். அந்த கடையில் ஒரு சிறிய விளக்கு மட்டுமே எரிந்து கொண்டிருந்தது. அந்த கடைக்காரர் கடையை மூடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். இவள் அவசரமாக அவரிடம் ஓடிச் சென்று, ஐயா, கடைசி பஸ் போயிடுச்சுங்களா இல்லம்மா, அதனாலதான் சாமானெல்லாம் உள்ள எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பஸ் போனதுக்கு அப்புறம் கிளம்பிடுவேன். சில நேரத்துல பஸ் வராதுமா, கொஞ்ச நேரம் பாரு. அப்படி இல்லைன்னா இந்த பக்கமா போற வண்டியில ஏறி போயிடு. சரி, டீ சாப்பிட்றியாமா என்று அவர் கேட்க, சரிங்கய்யா போடுங்க என்று கூறிவிட்டு அங்கே போட்டிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். அப்பொழுது வேகமாக ஒரு சிறுவன் மூச்சிறைக்க ஓடி வந்து, தாத்தா, பாட்டிக்கு உடம்பு சுகம் இல்ல, அம்மா உங்களை உடனே வர சொன்னாங்க என்று கூறிவிட்டு ஓடினான். உடனே கடைக்காரர் அவசரமாக அவளிடம் டீ டம்ளரை நீட்டிவிட்டு, அம்மா தாயி, நீ குடிச்சிட்டு இந்த டம்ளரை ஓரமா வச்சுட்டு போ, நான் நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன். என் பொஞ்சாதிக்கு உடம்பு சரியில்லையா, அதனால நான் கிளம்புறேன். இந்த இடம் கொஞ்சம் மோசமான இடம்மா, பஸ்ஸுக்கு காத்திருக்காம ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா ஏறி போயிடுமா என்று கூறிவிட்டு அவசரமாக கடையை மூடிவிட்டு சைக்கிளில் கிளம்பினார். அவர் இருட்டில் மறையும் வரை கார்த்திகா பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பெரியவர் இருந்தவரை இந்த அடர்ந்த இருட்டு அவளை பயமுறுத்தவில்லை. ஆனால் அவர் சென்றவுடன் இந்த கும்மிருட்டு அவள் அடிவயிற்றில் ஏதோ உருளுவது போல் இருந்தது. சுற்றி முற்றி பார்த்தாள். இன்று அமாவாசை வேறு. கருப்பை தவிர அவள் கண்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. அந்த பெரியவர் இவளுக்காக அந்த கடையின் விளக்கை எரிய விட்டு சென்றிருந்தார். பஸ் வருமா, இல்லை ஏதாவது வண்டி வந்தா நல்லா இருக்கும் என்று அவள் பயத்துடன் தன் கையில் இருந்த டீயை சிறிது சிறிதாக பருகினாள். அப்பொழுது அவள் அருகே ஒரு கருப்பு கார் வந்து நின்றது. இருள் சூழ்ந்த வேளையில் அந்த கடையில் எரியும் அந்த சிறிய பல்பு வெளிச்சத்தில் அவள் கண்முன் ஒரு கருப்பு கார் வந்து நிற்பதை பார்த்ததும் அவளையும் அறியாமல் பயத்தில் அவளுடைய கால்கள் பின்வாங்கின. ஏதாவது டூ வீலர் வந்தால் அதில் ஏறி சென்று விடலாம் என்று எதிர்பார்த்தாலே தவிர இப்படி கார் வந்து நிற்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. இவள் அந்த காரை பயத்தில் உற்று பார்க்க காரின் கதவு கண்ணாடியை இறக்கி, என்ன கார்த்திகா, பஸ் வரலையா? வாங்க, நானே உங்களை டிராப் பண்ணிடுறேன், பின்னாடி ஏறிக்கோங்க என்று சிநேகன் அழைத்தான். அவன் முகத்தை பார்த்தவுடன் தான் கார்த்திகாவிற்கு சற்று நிம்மதியாக இருந்தது. இதற்கு மேல் இங்கே நிற்பது நல்லதல்ல என்று ரொம்ப thanks sir என்று அவசரமாக ஓடிச் சென்று காரில் ஏறிக்கொண்டாள். எங்க போகணும் நீங்க? ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு தான் சார். நீங்க ஏதாவது கூட்டமா இருக்கிற இடமா பார்த்து இறக்கி விட்டுடுங்க. அங்கிருந்து நான் ஏதாவது வண்டியில போய்ப்பேன் சார். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே உங்களை டிராப் பண்றேன், வாங்க. எத்தனை மணிக்கு ட்ரெயின் உங்களுக்கு? ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன் சார். நெக்ஸ்ட் எந்த ட்ரெயின் கிடைக்குதோ அதில் ஏறி போயிடுவேன். சென்னை தானே போகணும் நீங்க? ஆமாம் சார். நானும் சென்னைக்கு தான் போறேன், வாங்க என்று கூறிவிட்டு வேகத்தை அதிகரித்தான். கார்த்திகாவுக்கு சற்று பயமாக இருந்தாலும் இப்பொழுது இங்கிருந்து சென்றால் போதும் என்று இருந்தது. பரவாயில்ல சார், நீங்க எங்காவது மெயின் ரோட்ல இறக்கி விட்டுடுங்க, நான் போய்க்கிறேன். நீங்க ஒன்றும் பேச வேணாம், என்னால தானே உங்களுக்கு டிலே ஆயிடுச்சு, நானே உங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கிறேன், போதுமா என்றான். இருவரும் சகஜமாக பேசிக்கொண்டே சென்றார்கள். சற்று தூரத்தில் கார் வலது பக்கம் உள்ள கரடுமுரடான ரோட்டில் திரும்ப கார்த்திகா சந்தேகமாக, என்ன சார் நேரா போகாம ரைட்ல திரும்பியிருக்கீங்க என்று மனதில் ஒரு பயத்துடன் கேட்க, உடனே ஸ்நேகன், ஒன்னும் பயப்படாதீங்க கார்த்திகா, நீங்க நேரா போனா சென்னைக்கு போற ரோட்டை பிடிக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். இந்த பக்கமா போனோம்னா அரை மணி நேரத்துல சென்னை ரோட்டை பிடிச்சிடலாம் என்றவன் கூற, கார்த்திகா வேறு வழி இல்லாமல் அமைதியாக பயத்துடன் சுற்றி முற்றி பார்த்தாள். இரு பக்கமும் அடர்ந்த மரங்கள். இந்த மண்ரோடு கண்டிப்பாக இவர் சொல்வது போல் சென்னைக்கு போகும் ரோட்டோடு போய் சேருமா என்று அவள் சந்தேகத்துடன் யோசித்துக் கொண்டிருக்க ஸ்நேகன் சட்டென்று காரை நிறுத்தினான். என்ன சார் ஆச்சு, ஏன் காரை நிறுத்திட்டீங்க என்று அவள் பயத்துடன் கேட்க, அதற்கு பதில் கூறாமல் காரில் இருந்து இறங்கி காரின் பின்கதவை திறந்தான். கார்த்திகா பயத்தில் சீட்டின் மறுபுறத்திற்கு தன்னை தள்ளினாள். நீ மத்தியானம் வரும்போதே உன்னை கவனிச்சேன். உன்னை சென்னைக்கு போய் தான் பதம் பார்க்கணும்னு நினைச்சேன். நீயே என் இன்டர்வியூ கேட்டு வசமா வந்து மாட்டிக்கிட்ட. ஏன் வந்த சான்ஸை விடுவானே? சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா உன்னை ஃபாலோ பண்ணணும், உன்னோட ரொட்டீனை தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறமா உன்னை வேட்டையாடணும். இப்ப நான் அந்த டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, இங்கேயே வேலையை முடிச்சிடலாம் தோணுச்சு. அதான் நீ பஸ்ஸை மிஸ் பண்ணணும் தான் டிலே பண்ண. என் நல்ல நேரம் அந்த கிழவனும் கடையை மூடிட்டு போயிட்டான் என்று அரக்கனை போல் சிரித்துக்கொண்டே அவளை நெருங்கினான். அவள் மறுபுற கதவை திறக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவள் முயற்சி வீண் போனது. கார்த்திகா தன் மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, நான் பத்திரிகைக்காரி, என்னை தொட்டா என்ன ஆகும் தெரியும்ல, உன்னை நான் சும்மா விடுவேன் நினைச்சியா என்று அவனை எச்சரித்தாள். அவன் சிரித்துக்கொண்டே, தெரியும் தெரியும், பத்திரிகைக்காரி சும்மா இருக்க மாட்டேன்னு தெரியும். ஆனா அதெல்லாம் இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் தானே, இப்ப வந்த வேலையை முடிப்போம் என்று சிரித்தபடி அவள் கைகளை பிடித்திழுத்தான். அவள் திணற இவன் பாக்கெட்டில் இருந்த மயக்க மருந்தை எடுத்து அவள் முகத்தில் ஸ்ப்ரே செய்தான். அவள் அதை முகர்ந்து விடாதபடி மூச்சை அடக்கிக் கொண்டாள். அவன் தொடர்ந்து ஸ்ப்ரே செய்ய அதற்கு மேல் மூச்சை இழுத்து பிடிக்க முடியாமல் சுவாசித்தாள். அடுத்த கணமே அவள் வானத்தில் பறப்பது போல் உணர்ந்தாள். மறுபடியும் அவள் கண் திறந்து பார்த்தபொழுது அவள் ஆடையெல்லாம் கலைந்திருந்தது. ஸ்நேகன் காருக்கு வெளியே சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்தான். இவள் கார்கதவை திறக்க முயற்சி செய்வதை பார்த்து ஸ்நேகன் திரும்பினான். கார்கதவை திறந்து வைத்தபடி அவள் அருகே அமர்ந்தான். அவள் பயத்தில் அவசரமாக தன் உடைகளை எடுத்து போர்த்தி கொண்டாள். பயப்படாத, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். ஒரு மானை ஒரு தடவை வேட்டையாடினாதான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அது விருந்தாகணுமே தவிர மறுபடியும் அதையே வேட்டையாடக்கூடாது. நான் சொல்றது உனக்கு புரியலல்ல? என்னமோ எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ சரின்னு சொன்னேன்னா நம்மளோட பழக்கம் கடைசி வரைக்கும் தொடரும். இல்லைன்னு சொன்னேன்னா உன் கதையை இங்கேயே முடிச்சுட்டு தான் நான் போகணும். உன்னை மாதிரி ரூல் பேசினவங்களெல்லாம் நான் உயிரோட விட்டு வச்சதே இல்லை. அதுலேயும் நீ ஒரு பத்திரிக்கைக்காரி வேற, கண்டிப்பா சும்மா இருக்க மாட்ட. உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். நீ சரின்னு சொன்னேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே ஊர் போய் சேரலாம் என்று அவன் கூறி முடிக்கும் முன்பே அவன் எதிர்பாராத நேரத்தில் தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி அவனை காருக்கு வெளியே தள்ளினாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஸ்நேகன் தலைக்குப்புற விழுந்தான். அவள் அங்கிருந்து வேகமாக காரை விட்டு இறங்கினாள். ஸ்நேகன் சுதாரித்துக் கொண்டு எழமுயல அவன் தலை மீது ஒரு பெரிய கல் வந்து விழுந்தது. அவன் அலறியபடி தலையை பிடித்து கொண்டு கீழே சரிந்தான். தலையிலிருந்து ரத்தம் பீறிட்டது. அவன் கண்கள் சொருக தலையிலிருந்து வழிந்த ரத்தம் அவன் பார்வையை மறைக்க அவளை பார்க்க முடியாமல் தடுமாறினான்.
கார்த்திகா காளியை போல் உக்கிரமாக அவனை பார்த்தபடி மறுபடியும் கீழே இருந்து பெரிய கல்லை எடுத்து அவன் தலைமேல் போட்டாள். சிநேகன் அப்படியே மண்ணில் சாய்ந்தான். அவன் தலையிலிருந்து ரத்தம் வேகமாக வெளியேறிக் கொண்டிருந்தது. உடனே அவன் அருகில் சென்று அவன் மூச்சுக்காற்றை கவனித்தாள். அவனிடமிருந்து எந்த சலனமும் இல்லாததால் அவன் இறந்துவிட்டான் என்று உறுதி செய்த பின் தன் உடைகளை சரி செய்து கொண்டாள். அந்த காரில் இருந்த தன்னுடைய பேக்கையும் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கைகடிகாரத்தை பார்த்தாள். 12 மணியை கடந்திருந்தது. அங்கிருந்து எப்படி செல்வது என்று ஒரு வினாடி யோசித்தவள் அவன் காரில் ஏதாவது டார்ச் இருக்கிறதா என்று தேடினாள். முன்சீட்டில் இருந்த டார்ச்சை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். சற்று தூரம் கடந்தபோது அவள் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. மறுபடியும் காரை நோக்கி ஓடி வந்தாள். ஒரு முறை சிநேகன் இறந்து கிடப்பதை பார்த்துவிட்டு முன்சீட்டில் இருந்த வாட்டர் பாட்டிலை எடுத்து ஈரத்துணியால் கார் முழுவதும் தன் ரேகைகள் எங்கும் இல்லாதபடி காரை துடைத்தாள். மறுபடியும் அங்கிருந்து கண்மண் தெரியாமல் வந்த வழியிலே ஓட ஆரம்பித்தாள். அதுவரை ஏதோ ஒரு வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தவளுக்கு அப்பொழுதுதான் உடலில் உள்ள வலியும் அசதியும் தெரிய ஆரம்பித்தது. அதுவும் இல்லாமல் மயக்க மருந்தின் வேகம் முழுவதுமாக குறையவில்லை. இருந்தாலும் எப்படியாவது மெயின் ரோட்டிற்கு சென்றுவிட வேண்டும் என்று வந்த வழியை நோக்கி ஓடினாள். மெயின் ரோட்டிற்கு வந்தவுடன் அவளை ஒரு டிராக்டர் கடப்பதை பார்த்து கையசைத்தாள். அதை ஓட்டி வந்தவர் முதலில் ஏதோ பேய்தான் நிற்கிறது என்று சற்று பயந்தாலும் இவள் குரல் கேட்ட பின் வண்டியை நிறுத்தினார். ஐயா, நேற்று நைட் கடைசி பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் மெயின் ரோட்டில் விட்டுறீங்களா என்று அவள் கேட்டதும் அவர் அவளை உற்று பார்த்தார். இருட்டில் பெரிதாக அவள் உருவம் தெரியவில்லை என்றாலும் சரிம்மா ஏறிக்கோ என்றார். மெயின் ரோட்டிற்கு வந்தவள் பஸ்ஸை பிடித்து சீட்டில் அமர்ந்த பொழுதுதான் தான் எதையாவது விட்டுவிட்டோமா என்று ஒரு சந்தேகம் எழுந்தது. உடனே தன்னுடைய பொருட்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்த்து கொண்டாள். அனைத்தும் இருந்தது. அதுவரை தன் வாழ்க்கையை ஒருவன் சீரழித்து விட்டானே என்று அழுவதற்கு கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தாள். இப்பொழுது ஒரு புறம் ஒரு கொலையை செய்துவிட்டோமே என்று மனதில் பயமிருந்தாலும் மறுபுறம் தன் வாழ்க்கையை ஒருத்தன் அழித்து விட்டானே என்று கலங்க ஆரம்பித்தாள். அம்மா பேச்சு கேட்காமல் வந்தது எவ்வளவு பெரிய தவறு. இனி நம் வாழ்க்கை என்ன ஆகும்? ஒருவேளை நாம் தான் அவனை கொலை செய்து விட்டோம் என்று கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்வது? இப்படியே எங்காவது தலைமறைவாகிவிடலாமா? அம்மா இருக்கிறார்களே, அவரை விட்டு இங்கே செல்வது? இல்லை உடனே போலீசில் சரணடைந்து விடலாமா? அதன்பின் அம்மாவின் நிலை என்னவாகும்? அவரை யார் பார்த்து கொள்வார்கள் என்று மனதிற்குள் கேள்வி எழ, நடப்பது நடக்கட்டும், அவர்களாக கண்டுபிடிக்கும் வரை நாம் சரணடையக்கூடாது என்று முடிவெடுத்தாள். இவள் வீட்டிற்குள் வருவதை பார்த்த அவளுடைய அம்மா, என்னடி நாளைக்கு தான் வரேன்னு சொன்ன, ரொம்ப அசதியா இருக்க, தூங்கவே இல்லையா, சாப்பிட்டியா இல்லையா என்று எடுத்து வந்த தண்ணீர் சொம்பை அவளிடம் நீட்டினார். அப்பொழுதுதான் அவள் உடம்பில் உள்ள நகக்கீறல்களை கவனித்தார். என்னடியாச்சு, ஏன் உடம்பெல்லாம் காயமா இருக்கு என்று பதற அவள் அழுது கொண்டே சிநேகன் அவள் வாழ்க்கையை சீரழித்ததையும் பதிலுக்கு இவள் அவனை கொலை செய்தது வரை ஒன்று விடாமல் கூறி முடித்தாள். அதை கேட்ட அவளின் தாயார் குணசுந்தரி தலையில் கை வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டார். அவள் சொல்வதை கேட்க கேட்க அவர் வயிற்றில் புலியை கரைத்தது போல் இருந்தது.
என்னடி சொல்ற, அவனை கொலை பண்ணிட்டியா என்று தன் மகளை ஒருவன் கற்பழித்து விட்டானே என்ற எண்ணத்தை விட பதிலுக்கு இவள் அவனை கொலை செய்து விட்டாளே, இவள் வாழ்வு என்னவாகும் என்ற பயம்தான் வந்தது. உடலில் ஏற்பட்ட காயங்கள் மறைந்துவிடும், ஆனால் மனதில் ஏற்பட்ட காயங்கள் காலத்திற்கும் மறையாது. ஆனால் அந்த குற்ற உணர்ச்சியுடன் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் சுதந்திரமாக வாழ்ந்துவிடலாம். ஆனால் இப்பொழுது இவளை போலீஸ் பிடித்துவிட்டால் காலத்துக்கும் சிறையில் அடைபட வேண்டும். அதுவும் இல்லாமல் இதுவரை நேர்ந்த கொடுமை போதாது என்று அங்கு பலவிதமான கொடுமைகள் நேரும். அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். சிறையிலிருந்து வந்த பிறகும் எதிர்காலம் என்று ஒன்று இருக்காது. தான் எவ்வளவோ எடுத்து கூறியும் சொல் பேச்சு கேட்காமல் தன்னை மீறி சென்று இப்படி தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் பாழாக்கி விட்டு வந்து நிற்கிறாளே என்று தன் மகளின் மீது கோபம்தான் வந்தது. போலீஸ் எப்பொழுது வீடு தேடி வரும் என்று இருவரும் இரவு முழுவதும் பயந்து கொண்டே இருந்தார்கள். அடுத்த நாள் காலை கார்த்திகா ஸ்நேகனை பற்றி ஏதாவது செய்தி வருகிறதா என்று டிவியை ஆன் செய்து பார்த்தாள். அவள் எதிர்பார்த்த செய்தியும் வந்தது. ஆனால் ஸ்நேகன் இறந்து விட்டதாக அல்ல, விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் அனுமதித்திருப்பதாக. விபத்து நடந்த இடத்திலிருந்து அவனை ஆம்புலன்ஸில் ஏற்றுக்கொண்டிருக்கும் வீடியோவையும் ஒளிபரப்பினார்கள். அதை பார்த்ததும் கார்த்திகாவும் அவளுடைய தாயாரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள்.
அவன் எப்படி உயிர் பிழைத்தான், அதன் பிறகு கார்த்திகாவிற்கு என்ன நேர்ந்தது என்பதை அடுத்து வரும் பகுதியில் பார்ப்போம்.
இந்த கதை பிடிச்சிருக்குன்னா பத்துவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.